அனைவருக்கும் வணக்கம். KFETA Tamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களை தான் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, money அண்ட் tax பற்றி பேச போகிறேன். அதோட முன்னாடி நம்ம யூடியூப் சேனலான KFETA Tamil YouTube சேனலை முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்கள் வழியாக தெரிவித்துக் கொள்ளுங்கள். அதே போலவே இந்த வீடியோஸ் எல்லாம் உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு கூட நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வலியுறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். முதல் முறையாக வந்து நான் இந்த பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கல்லூரிகள்லையும் அதாவது ஸ்கூல்லையும் வந்து பார்த்திங்கன்னா பணத்தை சம்மந்தப்பட்ட தகவல்கள், அதே போலவே ரொம்ப அன்றாட வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்கள் எதுவுமே கற்பிக்கிறது இல்லை. அதை வந்து கற்பிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த பதிவுகளெல்லாம் நான் போட்டுட்ருக்கேன். அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா money அண்ட் tax. டேக்ஸை பற்றி யாருமே பேசுகிறதே இல்லை, கல்லூரிகளாகட்டும் ஸ்கூலில் ஆகட்டும். ஸோ இன்கம் டேக்ஸை பற்றின ஒரு விழிப்புணர்வு வந்து ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் அசோசியேஷன் ஆகட்டும் அல்லது வெவ்வேறு நிறுவனங்கள், ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் யார் இருக்காங்களோ அவங்க வந்து ஒரு டைஅப் மாதிரி, ஒரு MOU மாதிரி ஒரு ஒப்பந்தத்தை போட்டுட்டு ஸ்கூல்லையும் காலேஜஸில் போய் ஒரு விழிப்புணர்வை கொண்டு வர்றதுனால அது வருங்காலத்தில் வருங்கால தலைமுறைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வரிகள் எப்படி இருக்குது, வரி விகிதம் எப்படி கட்டணும், என்ன வருமான வரினா என்ன, அதை எப்படி நம்ம செலுத்தணும், income tax போர்ட்டலில் போய் ஒரு ஐடியா க்ரியேட் பண்ணி கொடுத்துட்டு அதை சைன்அப் பண்ணி கொடுத்துட்டு அக்கௌண்ட்டை அவங்களே அதை வந்து மேனேஜ் பண்ணிட்டு போகிற மாதிரியான ஒரு புரிதலை வந்து அவங்களுக்கு கொண்டு வர்றது அவசியம் இருக்குது. அதுலேயும் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் இயர் படிக்கக்கூடிய குழந்தைங்க யார் இருக்காங்களோ, பசங்க யார் இருக்காங்களோ அவங்களுக்கு வேலை வாய்ப்பு நெக்ஸ்ட் கிடைக்கும், கேம்பஸ் இன்டர்வியூ ஆகும், ஜாப் கிடைக்கும், அல்லது வெளியே போய் ஜாப் வந்து தேடுவாங்க. அப்போ கட்டாயமாக அவங்களுக்கு வந்து income tax வந்து ஃபைல் பண்ண வேண்டிய சூழ்நிலையில் அவங்க வந்து இருப்பாங்க. அப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த அக்கௌண்ட்டை வந்து சைன் அப் பண்ணி கொடுத்துட்டு அந்த income tax போர்ட்டலில் எப்படி ஃபைல் பண்ணணும் பேசிக்காக ஒரு income tax வந்து அப்படின்றது, ஃபினான்ஷியல் டேர்ம்ஸை வந்து ஃபினான்ஷியல் இயரை பற்றின புரிதலை வந்து அவங்களுக்கு நம்ம இப்போவே சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க ஃப்யூச்சரில் வந்து எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக அவங்களோட income tax வந்து அவங்களே ஃபைல் பண்ணி போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்து உருவாக்கி கொடுக்குற மாதிரி ஆகும். ஸோ இதில் வந்து tax பற்றின ஒரு புரிதல் நம்மளுடைய மக்களுக்கு, அதாவது நம்மளுடைய ஜனங்களுக்கு வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குன்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா வெறும் இன்கம் டேக்ஸை பற்றி தான் நிறைய பேர் பேசுவாங்க. இன்கம் ஃப்ரம் அதர் சோர்ஸஸை பற்றி நிறைய பேர் பேச மாட்டாங்க. ரெண்டல் இன்கம் வந்துச்சுன்னா எப்படி tax ஃபைல் பண்ணணும், அதாவது income from other sources in the sense dividend இன்கமாக வந்துச்சுன்னா எப்படி டேக்ஸஸை ஃபைல் பண்ணணும், இன்ட்ரெஸ்ட் எஃப்டியோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு எப்படி வந்து டேக்ஸஸை வந்து ஃபைல் பண்ணணும், டிடிஎஸ்னா என்ன, எதுக்கு டிடிஎஸ் வந்து டிடெக்ட் பண்ணுறாங்க, ஸோ டிடிஎஸ் டிடெக்ட் பண்ணுறதுனால இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்ன, income tax கட்டுறதுனால நம்ம தேசத்துக்கு உண்டாகக்கூடிய லாபம் என்ன, எல்லாத்தையும் எல்லா ஒரு விஷயத்தை பற்றின ஒரு புரிதல் வந்து எல்லா ஸ்கூல்ஸ்லேயும் எல்லா காலேஜஸ்லேயும் நம்ம வந்து பசங்களுக்கு, குழந்தைங்களுக்கு, ஸ்டூடெண்ட்ஸ்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த விழிப்புணர்வு வந்து கொண்டு வர வேண்டிய அவசியம் கட்டாயமாக இருக்குது. அதை வந்து சிலபஸில் கொண்டு வர மாதிரியும் முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழ்நிலையில் வந்து இப்போது நம்ம ஆளாயிருக்கோம். கண்டிப்பாக அதை வந்து முன் வரக்கூடிய தலைமுறையை வந்து இதை வந்து பயன்படுத்திக்குவாங்க அப்படின்ற ஒரு நோக்கத்தில் அநேகமாக யாராவது வந்து கவர்மெண்ட்டில் இருக்கிறீங்கன்னா அந்த பாலிசி டிசிஷனை கொண்டு வந்து ஸ்டேட் லெவல்லையும் அரசாங்கத்தின் வழியாகவும் வந்து பார்த்திங்கன்னா அரசு பள்ளி, அரசு கல்லூரிகள்ல வந்து இந்த மாதிரி எப்படி கொண்டு வர முடியும் அப்படின்றத வந்து புரிதலோட அதை செயல்பட்டாங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற ஒரு விஷயம். ஸோ tax பற்றி நம்ம பேசிகிட்டே இருக்கோம். ஸோ டேக்ஸில் வந்து நிறைய எக்ஸம்ஷன்ஸ்லாம் இப்போ வந்துட்டு இருக்கு. சமீபம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓல்ட் tax ரெஜிம்லேருந்து இப்போது நியூ tax ரெஜிமுக்கு வந்து ஷிஃப்ட் ஆயிருக்கும். அதன் அடிப்படையில் 12.5 லட்சம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான வரி கட்ட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றாங்க. tax வந்து டிடக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த tax ஸ்லாப்ஸை பற்றி நம்ம பார்த்துருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். ஸோ எவ்வளோ சதவீதத்திலிருந்து எவ்வளோ சதவீதம் டேக்ஸை கட்டணும் இருக்கக்கூடிய வருமானத்துக்கு அப்படின்றத பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பழைய ஓல்டு ரெஜிம்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னா 2.5 லட்சம் வரைக்கும் வந்து எந்த விதமான taxes இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் 2.5 லட்சத்துலேருந்து 5 லட்சம் வரைக்கும் 5%, 5லேருந்து 7.5 லட்சம் வரைக்கும் 10%, 7.5 லட்சத்துலேருந்து 10 லட்சம் வரைக்கும் 15%, அந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்துச்சு. ஸோ இப்போ அந்த ஒரு ஸ்லாபை வந்து நீக்கிட்டு புது ரெஜிம், நியூ tax ரெஜிமுக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா 12.5 லட்சம் வரைக்கும் வந்து எந்த விதமான tax வரி வந்து கட்ட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி அரசாங்கம் சொல்லுது. அதில் வந்து நிறைய டிடக்டபிள்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இதுக்கு முந்தின ரெஜிமில் இருக்கக்கூடிய நிறைய சலுகைகள் வந்து நியூ ரெஜிமில் இல்லாமல் இருக்குது. ஸோ அதை கூட நம்ம வந்து கவனத்தில் வச்சுக்கணும். So income from other sources பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ முதலீடு செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ தான் அந்த விழிப்புணர்வு வந்துட்டு இருக்கு. So money and investment பற்றி எக்கச்சக்கமான வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். ஸோ பங்குச்சந்தையில் முதலீடு செய்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்படி வரி கட்டணும், அதே போல் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்கிறவங்க எப்படி வந்து வரி கட்டணும், இதை பற்றி நான் புரிதல் நிறைய பேருக்கு இல்லாமல் இருக்குது. So short term capital gain tax அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, ஸோ 2 வருஷத்துக்குள்ளே நீங்கள் வந்து sharemarket இல் வந்து பங்குச்சந்தையில் வந்து எக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணியிருக்கீங்க. அது 2 விதமான முதலீடு இருக்குது. ஒன்று எஸ்ஐபி, மாதம் மாதம் ஒரு கான்ட்ரிபியூஷன் போட்டுகிட்டே போகிறது. அதே போல் ஒன் டைம் investment, ஒரே வாட்டி லம்சமாக நீங்கள் வந்து பணத்தை போடுறீங்க. அது ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் விட்ரா பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ 2 வருஷத்துக்குள்ளே நீங்கள் விட்ரா பண்ணுறீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் டேக்ஸ்ன்னு சொல்லி 20% வந்து tax கட்ட வேண்டியதாக இருக்கும். ஸோ சில நேரங்களில் நீங்கள் வந்து இன்கம் எவ்வளோ ஏர்ன் பண்ணுறீங்களோ அந்த இன்கம் டேக்ஸுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் ஸ்லாப் ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி taxes வந்து கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஸோ ஒருவேளை நீங்கள் tax ஸ்லாபுக்குள்ளே நீங்கள் இன்கம் ஏர்ன் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு அந்த எக்ஸம்ஷன்ஸ் கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து long term capital gain tax அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா, ஸோ 2 வருஷத்துக்கு மேலே நம்ம போய் பார்க்குறப்போ கிட்டத்தட்ட நீங்கள் வந்து கட்ட வேண்டிய tax என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமார் 12.5%. அதுலேயும் உங்களுடைய ப்ராஃபிட்டை நோக்கி தான் அதை வந்து டார்கெட் வச்சுருப்பாங்க. அதாவது 1,25,000க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் லாபத்தை எட்டியிருக்கீங்க அப்படின்றப்போ 12% வரும். ஸோ 1 லட்சத்தை விட நீங்கள் கம்மியாக நீங்கள் வந்து கெயின்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் ஒரு 50,000 லாபம் 60,000 லாபம்னா எந்த விதமான tax கட்ட வேண்டிய அவசியம் இல்லை லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினில். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் பார்க்கணும். ஒருவேளை நீங்கள் tax ஸ்லாபில் வந்து அதிகமான வரி கட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ அந்த tax ஸ்லாபில் அதிகமான வரி கட்டிட்டு இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்கள் சம்பளம் அதிகமாக இருக்குன்றப்போ வந்து கண்டிப்பாக அதை வந்து கன்சிடரேஷனில் கொண்டு வருவாங்க லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் டேக்ஸுக்கு.
ஸோ இதெல்லாம் தவிர்த்து வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா dividend income. ஸோ இன்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இப்போ ஷேர்ஸில் வந்து முதலீடு செய்கிறாங்க. அதில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று க்ரோத் ஓரியன்ட் investment, இன்னொன்று dividend orient investment. Growth orient share investing என்னென்னா முதலீடு பண்ணுவாங்க பங்குச்சந்தையில் குறிப்பிட்ட கம்பெனியில். அந்த கம்பெனி வந்து தனக்கு கிடைச்சிருக்கிற லாபத்தை வந்து எட்டியிருக்கக்கூடிய லாபத்தை வந்து மீண்டும் மறு பயன்படுத்தி கொண்டு தன்னுடைய பிஸ்னஸை வளர்ச்சியில் வந்து அது தொடக்கத்துக்கு தொடர்ந்து வந்து அதை யூஸ் பண்ணிக்குது அப்படின்னா அது க்ரோத் investing அப்படின்றாங்க. அதே வந்து தான் செஞ்சிருக்கக்கூடிய லாபம், அட்டைன் பண்ணியிருக்கக்கூடிய அந்த லாபம் என்ன இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது, அது வந்து தங்களுடைய ஷேர் ஹோல்டர்ஸுக்கு வந்து அதை வந்து விநியோகம் பண்ணுது, டிஸ்ட்ரிபியூட் பண்ணுது அப்படின்றப்ப அது வந்து டிவிடெண்ட் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு ஷேர் ஹோல்டருக்கு எவ்வளோ ஷேர்ஸ் வச்சுருக்காங்களோ அதுக்கேற்ற டிவிடெண்ட் வந்து கிடைக்கும், பர் ஷேருக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த ஒரு மொத்த தொகை என்ன இருக்குது, அது 10,000 ரூபாய்க்கு மீறினா நீங்கள் வந்து tax கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. 10% tax இருக்கணும், கட்டணும். பேன் கார்டு டீட்டெயில்ஸ் நீங்கள் கொடுத்துருக்கணும். ஒருவேளை பேன் டீட்டெயில்ஸ் நீங்கள் கொடுக்காம இருந்தீங்கன்னா 20% tax வந்து டிடெக்ட் பண்ணுவாங்க. ஸோ உங்களுடைய அது இயர்லி வருஷத்துக்கு ஒரு வாட்டி dividend income 10,000க்குள்ளே இருந்துச்சுன்னா எந்த விதமான வரியும் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை, tax கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அதே வந்து 10,000க்கு மீறி போயிடுச்சுன்றப்போ மட்டும்தான் நீங்கள் வந்து வரியை வந்து செலுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த ஒரு புரிதல் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டையர்மெண்ட் பிளானிங் பண்ணுறதுக்கு 80C ஒரு ப்ரிவிலேஜ் இருந்துச்சு ஓல்டு ரெஜிமில். ஸோ அதில் வந்து NPS option இருந்துச்சு, national pension scheme, Atal pension Yojana. So இதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுனால அதுக்கு வந்து tax எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க அரசாங்கத்திலிருந்து. ஸோ 80C கடையில் 1.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் வருஷத்தில் ஒரு ஃபினான்ஷியல் இயரில் வந்து உங்களுக்கு சலுகைகள் கிடைக்கிது. ஸோ இந்த 1.5 லட்சம் ரூபாய் சலுகைகள் எது எதுலெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த NPSல ஒரு கொஞ்சம் தொகையை போடலாம், டேர்ம் இன்சூரன்ஸ் பாலிசி வாங்கிக்கலாம், அதில் உங்களுக்கு எக்ஸம்ஷன் கிடைக்கும். ஹெல்த் இன்சூரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 25,000 வரைக்கும் சலுகை இருக்குது 80D அடியில். அதே ஒரு சீனியர் சிட்டிசனாக இருக்கிறீங்க அப்படின்றப்போ ஒரு 50,000 வரைக்கும் எக்ஸம்ஷன்ஸ் கிடைக்குது ஹெல்த் இன்சூரன்ஸில். ஸோ ஓல்டு ரெஜிமில் இந்த மாதிரியான ப்ரிஃபரன்சஸ் எல்லாமே இருந்துச்சு. நியூ ரெஜிமில் அந்த மாதிரி எதுவுமே சலுகைகள் இல்லாமல் இருக்குது. ஸோ இப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் ஆகட்டும், டேர்ம் இன்சூரன்ஸ் ஆகட்டும், அதே போலவே NPS ஆகட்டும், அடல் பென்ஷன் யோஜனா ஆகட்டும், EPF contribution ஆகட்டும், இதில் எல்லாமே உங்களுக்கு வந்து எக்ஸம்ஷன்ஸ் வந்து கிடைக்கும் டேக்ஸில் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்கள் வந்து மனங்காணணும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரியான புரிதல் வந்து நம்மளுடைய இளைஞர்களுக்கு போய் செலுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. கண்டிப்பாக இதை வந்து இனிஷியேட்டிவாக எடுத்துகிட்டு நிறைய பேர் கொண்டு போய் மக்களுக்கு, பொதுமக்களுக்கு வந்து புரிதல் வந்து வரணும். அதே போலவே அடுத்த தலைமுறைக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை பற்றினா ஒரு அவேர்னஸை க்ரியேட் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இப்போ இன்கம் டேக்ஸில் வந்து property tax வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஒரு சொத்தை வாங்குறீங்க, அந்த சொத்தை விற்கிறீங்கன்றப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 30% ஆஃப் the property எதை சேல்ஸ் இருக்கையும் அதை tax கட்டணும் அப்படின்வாங்க. அதுலேயும் வந்து இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்ஸ் சில நேரங்களில் கிடைக்கும் அப்படின்வாங்க. VDAன்னு சொல்லக்கூடிய வர்ச்சுவல் டிஜிட்டல் அசெட்ஸ், இப்போ வந்து நிறைய இளைஞர்கள் வந்து கிரிப்டோ கரன்சிலலாம் ட்ரேடிங் பண்ணுறாங்க. ஸோ கிரிப்டோ கரன்சியில் ட்ரேட் பண்ணுறவங்க வந்து அந்த கிரிப்டோ கரன்சிக்கு தான் வர்ச்சுவல் டிஜிட்டல் அசெட் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் சொல்லுது.
அதில் வந்து நீங்கள் லாபத்தை எட்டினாலும் நஷ்டத்தை எட்டினாலும் ஃப்ளாட்டாக வந்து ஸ்லாப் வந்து ஃப்ளாட்டாக வந்து நீங்கள் கட்ட வேண்டிய ஒரு வரி என்னன்னா 30%. ஸோ இந்த 30% வரியை நீங்கள் கட்டி தான் ஆகணும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேக்ஸஸுக்கு குறித்த ஒரு புரிதலாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த விஷயம்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய வீட்லேயும் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலிலையும் எல்டர்ஸ் இருக்காங்க அப்படின்னா inheritance tax, அவங்களுடைய மரணத்துக்கு அப்புறம் அவங்க வந்து வச்சிருக்கக்கூடிய லைஃப் இன்சூரன்ஸ் ஆகட்டும் அல்லது வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி இருந்துச்சுன்னா அதை செல் பண்ணி உங்களுக்கு காசு வருது அல்லது ட்ரான்ஸ்ஃபர் ஆகுதுனால கூட நீங்கள் வரி கட்டணும். அதுக்கு தான் வந்து inheritance tax அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி கூட நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா money அண்ட் tax குறித்த தகவல். மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யகரமான தலைப்போடன் தகவலுடன் சந்திக்கும் வரை உங்களுடைய விடைபெறுவது உங்கள் சந்தேஷ். நன்றி, வணக்கம்.